சமீபத்தில் வந்து இந்திரஜா கார்த்திக், அதாவது ரோபோ சங்கர் அவருடைய வந்து மகள் திருமணத்தை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தி முடிச்சார் அவர். அவருடைய திருமணம் அவங்க வந்து கார்த்திக் இந்திரஜா இவங்க வந்து என்னன்னு வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்க அவங்க வந்து நல்லா வம்சாவழி பெற்றுட்டு அவங்க சீரும் சிறப்புமா அவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். ரொம்ப பெரிய தியாகமும் அந்த பொண்ணு வந்து பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். நாம ரோபோ சங்கரும் வந்து ரொம்ப ரொம்ப சொல்றதுக்கே வா இது வாய் வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அவரும் வந்து சிறப்பாக வந்து அவர் வந்து இந்த திருமணத்தையும் நடத்தினார். என்னுடைய நம்மளுடைய திருமணம் சம்மந்தப்பட்டதுனால வந்து TAMIL VAIBOGAM channel சார்பாக அவர்களை வந்து நான் வாழ்த்துறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை. அதாவது இந்திராஜா அப்படி ரோபோ சங்கர் அவருடைய மகள் வந்து இந்திராஜா அவங்க வந்து பிகில் படத்துல வந்து அவங்க வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயரா வந்து அவர் நடிச்சிருப்பாரு. அந்த படமே வந்து ஒரு பெண்களுக்குரிய ஒரு மோட்டிவேஷனல் படமா தான் அந்த படம் வந்து இருந்தது. அதுல வந்து அவங்க வந்து ஃபுட்பால் ஆடுறது வந்து எப்படிப்பட்ட பெண்களும் வந்து அதுல வந்து ஆடலாம் அப்படின்றதுக்காக வந்து அவர் வந்து விஜய் ச தம்பி வந்து ரொம்ப அழகா அதை வந்து சொல்லியிருப்பார் அவரு. அதை வந்து ரொம்ப நல்லா போச்சு அந்த படம் கூட, ரொம்பவும் பிடிச்சிருந்தது எங்க எல்லாருக்கும். இப்பவும் வந்து பெண்கள் அப்படின்னாலே சிங்கப்பெண்ணே அந்த பாடல் தான் வந்து ஒலிக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இதுல வந்து இந்திராஜாவையும் நம்ம வந்து அந்த படத்துல ரொம்ப சிறப்பா ஆஹ் அவங்க வந்து நல்லா ஓடி அந்த ஃபுட்பால் பே இதை வந்து கேமை வந்து ரொம்ப அழகா ஆடியிருப்பாங்க. அது மட்டுமாவ அவ வந்து எல்லாத்துலேயுமே மல்டி டேலண்ட் அந்த பொண்ணு வந்து கிளாசிக்கல் டான்ஸாக இருக்கட்டும், ஒரு நார்மல் குத்தாட்டமா இல்லை வந்து ஒரு இதுவாக இருக்கட்டும், எந்த டான்ஸாக இருந்தாலும் சரி ரொம்ப அருமையாக அவ ஆடுவா. அவ எனர்ஜெட்டிக்காக இருப்பா, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே எனர்ஜெட்டிக்காக இருப்பா. கஷ்டம் வந்து யாருக்கும் இல்லாமல் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. இருந்தாலும் அவ வந்து எப்பவுமே வந்து அதை வெளியே காட்டாமல் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே வந்து அவள் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பா. அவங்க வந்து ரோபோ சங்கர் அவரும் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி உடல்நலம் சரியில்லாமல் இருந்தார். அதுவும் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வந்து அவரும் வந்து குடிபோதையினால வந்து அவருடைய உடல்நிலை வந்து ரொம்ப பாதிச்சு அதையும் வந்து அவர் வந்து மறைக்காம அதை வந்து வெளியில சொன்னார். அவரு நான் பண்ண தப்பை யாரும் பண்ணக்கூடாதுன்றதும் வந்து அவரும் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரியும் அவர் வந்து கொடுத்தாரு. அது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இருந்தாலும் எங்களுடைய சித்தப்பா கூட அப்படிதான் அவர் வந்து பாதிச்சார். அவரு குடிபோதையில பாதிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வந்து இந்த சென்டருக்கு தான் கூட்டிட்டு போனாங்க, மறுவாழ்வு சென்டருக்கு. அங்க வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வந்து மனசளவுல வந்து அவங்க சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்கும்போது வந்து அதுல வந்து அவர் சரியானாரு. அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து தேறி வந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவரும் கவுன்சிலிங்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த மாதிரி ரோபோ சங்கர் அவரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரும் வந்து எல்லாருக்கும் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. அவங்க வீட்டுல வந்து அவங்க அம்மா அப்பா அந்த பொண்ணு எல்லாருமே வந்து மல்டி டேலண்ட். அவங்க அவங்களுக்கு வந்து இப்ப வந்து அவங்க செலவு பண்றாங்களே, ஒரு மகள் திருமணம்னாலே வந்து அந்த நம்மளுடைய கௌரவத்தை வந்து அந்த திருமணத்தை தாங்க நம்ம வந்து காமிக்க முடியும். நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு இதுவா இருக்கோம் அப்படின்றத வந்து ஆஹ் அது வந்து மணி வந்து ஒரு சிலர் வந்து வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்றாங்க.
அவங்கவுங்களுக்கு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களால சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு மன தைரியம் வந்து அவங்க கிட்ட இருக்கு. அவங்க ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது போயிட்டே இருப்பாங்க அவங்க. நம்ம தான் வந்து ஒரே தொழிலை வந்து பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம், ஐயோ இது போச்சு அவ்வளோதான் நம்மளோட லைஃப் அப்படின்ற மாதிரி. அவங்க அப்படி கிடையாது. அவங்களுக்கு மல்டி டேலண்ட் இருக்கிறதுனால அவங்க எதுல வேணாலும் அவங்க வந்து போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ வந்து வந்து அதனால அவங்க வந்து எதுக்குமே பயப்பட தேவையில்லை. அவங்க வந்து பணம் மட்டுமா வந்து சம்பாதிச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆட்களையும் அவங்க அவ்வளோ பேரை சம்பாதிச்சிருக்காங்க. அவங்க திருமணத்துக்கு பெரிய ஆட்கள்லேருந்து எல்லாருமே பெரிய ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து ரொம்பவும் சிறப்பு மிக்கது தான் நம்ம வந்து சொல்லலாம். அதை விட அவர் வந்து மாப்பிள்ளை அவர் வந்து தேர்வு செஞ்சது, யாருமே வந்து பெரிய ஃபேமிலியில வந்து பொண்ணு கொடுக்கணும்னா வந்து ரொம்ப யோசிப்பாங்க. அது இந்த காலத்துல ரொம்ப யோசிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து அவர் வந்து குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்கிறாரு. அந்த குழந்தைங்களையும் இவன் வந்து இந்திராஜா போய் அதை வந்து கவனிச்சுக்கிட்டு அவரை அந்த குழந்தைங்களோட சேர்த்து அவர் வந்து மாப்பிள்ளையும் வந்து ஏத்துக்கிட்டது வந்து பெரிய விஷயம். அதை விட அவங்க பொண்ணு கொடுத்தது ரெண்டு பேரும் சம்மதிச்சு பொண்ணு கொடுத்ததுன்றது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ வந்து அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் வந்து சம்பாதிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு இதுவாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம், ஒரு முன்னோடியாக வந்து அவங்கள வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம பேட் கமெண்ட்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கும் வந்து பேட் கமெண்ட்ஸ்லாம் நிறையா வந்திருக்குது. இப்போ அவங்க வந்து ரொம்ப அதெல்லாம் அவங்க வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டு அவங்க எப்பவும் போல அந்த டான்ஸ் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்ட்டு வந்து இருந்துட்டு இருப்பாங்க. இனிமே வந்து அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். குழந்தைங்களும் வந்து கார்த்திக்கும் இந்திராஜாவும் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்க பிறந்த குழந்தை அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்து அவங்களும் வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப நல்லா இருக்கணும்னு அவங்க வந்து நம்ம வந்து இந்த சேனல் சார்பாக தமிழ் vaibogam சேனல்வா அவங்கள வந்து நம்ம வாழ்த்துறோம், வணங்குறோம், போட்டுருவோம்.